எல்லோருக்கும் வணக்கம். கோழி குஞ்சு ஃபுல்லாக ஓரளவுக்கு பாதிக்கு மேலே பொரிச்சிருச்சு. இன்னும் பாதி பொரிக்க வேண்டியிருக்கு. அதுக்குள்ளே ஒன்றுக்கு மேலே ஒன்று முட்டையெல்லாம் விழுந்து 2-3 கோழி குஞ்சு இதாகிடுச்சு. அதனால் தனியாக ப்ளூடிங் செட்டப் போட்டுடலான்னு செட்டப் பண்ணிட்டேன். நேற்றுலேருந்து குஞ்சு பொரித்து பட்னியாக இருக்குது. சரி, அதனால் ப்ளூடிங் செட்டப் போட்டுடலான்னு செட்டப் போட்டேன். குளுக்கோஸ் தண்ணி வச்சுருக்கேன். தீவனத்தை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து நொறுக்கி போட்டு இப்போ கொஞ்சோண்டு தீவனம் பாருங்கள், கொஞ்சோண்டு கீழே போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஃபீடரில் வச்சுருக்கேன். ஏன்னா அதில் தின்று பழகுனதுக்கப்புறம் அப்படியே தின்று பழகிரும். தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஓரளவு குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி தான் புதுசாக அப்படி வச்சு பழகிருக்கேன். ஃபஸ்ட்லேருந்தே குடிச்சு பழகிடுச்சுன்னா அப்படியே குடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அப்படி செட் பண்ணிவிட்டேன். நீட்டாக செட்டப் நீட்டாக அமைஞ்சிருக்கு. கோழியில் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் குஞ்சு ஒன்று ஒன்று பொரிக்க ஆரம்பிக்க வைக்க இதில் விட்டுட்டேன். கோழியில் வந்து பொரிக்காத முட்டையெல்லாம் வச்சுருக்கேன், இன்னும் பொரிக்கலை. அதாவது இப்போவே நம்ம கோழியை கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னா இதுக்கப்புறம் பொரிக்கிற குஞ்சுகளை கொத்திரும். அதனால் லாஸ்ட்டாக சேர்ப்போன்னு வச்சுருக்கேன். ஒரு சில கோழி செட் ஆகாது, ஒரு சில கோழி எல்லாமே செட் பண்ணிக்கும். எப்படி என்னன்னு தெரியல. எப்படின்னாலும் வளர்த்தானே ஆகணும், இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு இந்த வாட்டி. குஞ்சு எல்லாமே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, ரொம்ப லுக்காகவும் இருக்குது. எதிர்பார்த்த மாதிரியே அரை கலரில் நிறையா வந்திருக்கு. அரை கலர் தான் விரும்பி கேட்குறாங்க. ஆஷ் கலர் அரை கலர் தான். இந்த வாட்டி அவ்வளோவா ஆஷ் கலர் இல்லை போல். இருந்தாலும் கலர்ஃபுல்லாக குஞ்சு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது குளுக்கோஸ் தண்ணி கொடுக்குறதுனால என்ன பலன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த கழிவெல்லாம் வெளியேற்றும். அப்படியே ஒரு நாள் அந்த லைட் வெளிச்சத்துக்கே அப்படியே செட் ஆகி ஒரு சிலர் நினைக்கிறான் கோழியோட வளர்த்தவங்க எல்லாருமே கோழி குஞ்செல்லாம் எப்படி செட் ஆகணும்னு, பிராய்லர் குஞ்சு மட்டும்தான் இப்படி வளருமான்னு. நாட்டுக்கோழி குஞ்சும் பார்த்தீங்க இல்லையா, அதில் பொரித்து இதில் எடுத்து போடுறோம். அதே மாதிரி செட்டப் ஆகி செட் ஆகிக்கும். தீவனம் மட்டும்தான் மாறுபடும். அது வேறு தீவனம், இது வேறு. அது 30 நாளில் பெருசாகும். இது நமக்கு 6 மாதம் ஆகும் இல்லையா. இது நம்ம ஒரு மாதத்தில் எப்படி கெயின் பண்ணி கரெக்டாக தீவனம் கொடுத்து வளர்க்குறோமோ அந்த இதில் எஃபெக்டில் கரெக்டாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் வந்து ஒரு 10-15 நாள், 10 நாளைக்கு மேலே இந்த பேப்பர் வந்து எனக்கு செட் ஆகலை. 10 நாள்லேருந்து 12-13 நாளில் என்னை மாற்றிடுறேன் கூண்டு செட்டப்புக்கு. ஒவ்வொரு செட்டப் மாற்றும் போதும் ஒவ்வொரு கெயின் வந்து ஒவ்வொரு எடை வந்து வித்தியாசப்பட்டு தான் அப்புறம் பெருசாகும். நல்லா செட் ஆகிட்டு வருது. ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது வந்து நான் வந்து பெரிய லெவலில் வந்து கோழி பண்ணை அப்படிலாம் உருவாக்கலை. படிப்படியாக முன்னேறிட்டு வர்றது தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதனால் என்ன பண்ண போகிறேன், என்ன எப்படி கெயின் பண்ணி எப்படி வருமானம் வரப்போகுதுங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவிலே சொல்லிடுறேன். ஏற்கனவே லாஸ் ஆனதுனால கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா.
அதுதான் முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லோரும் அதே வீடியோ அதே இதுன்னு நினைக்காதீங்க. என்னோடய இந்த மாதிரி கோழி குஞ்சு உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து போட்டாலாம் இப்போ பெருசாகிடுச்சு, சேல் பண்ணுற அளவுக்கே ஆயிடுச்சு. 500 ரூபா 600 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யார் வந்தாலும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, யார் இங்கே ஸ்பாட்டில் தேடி வந்தாலும் ஏதோ ஒரு இது குஞ்சு நான் கொடுத்து விட்றதுக்கு விரும்புகிறேன். ஏதாவது என்ன என்ன தேவைப்படுது, என்ன எனக்கு இருக்குது, எது உங்களுக்கு வேணும்னு சொல்லி கண்டிப்பாக கொடுக்குறேன். ஒரு மாதம் 2 மாதம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு. அதனால் கண்டிப்பாக வர்றவங்களுக்கு கண்டிப்பாக சேல் பண்ணுறேன், வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப நன்றி.